ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து மட்டன் 200 ரூபாய்க்கு மட்டும் நெஞ்சு கறி வாங்கிட்டு வந்திருக்கேன். சிம்பிளாக ஈஸியாக குழம்பு வைக்க போகிறேன். எப்படி அப்படிங்கிறத வாங்க இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து கடாயில் ஊற்றிட்டேன். பாருங்க, சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். 5 வர மிளகா, ஒரே ஒரு தக்காளி. சரிங்களா? இன்னும் சின்ன தக்காளியாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெறும் எண்ணெயில் நம்ம வந்து வெங்காயத்தை போட்டாச்சு. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா கிரேவி நல்லாயிருக்கும். அதனால் வந்து வெங்காயம் போட்டிருக்கேன். அதே கிரேவிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தக்காளியும். இப்போ இது வணங்கட்டுங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா நம்ம வரமிளகாய் கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொட்டியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வணங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு தக்காளி கொட்டிக்கலாம். இது நல்லா வணங்கட்டும். இப்போ வந்து நீங்கள் இது வணங்குறதுக்காக கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாங்க. பாருங்க, கொஞ்சோண்டு உப்பு, கூடவே அப்படியே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. மட்டன் மசாலா வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள், சக்தி மசாலா, இதுவும் வேணும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ பாருங்கள், 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து மட்டன் நெஞ்சு கறி நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேன். வந்து இது சேர்த்திக்கலாம். ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கிறோம், அதனால் இப்படியே ஒரு கிளறி கிளறி நல்லா ஹை ஃப்ளேம் பண்ணி விட்ருங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இப்படி வணக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ வந்து நம்ம சிம் பண்ணிடலாம். சிம் பண்ணியே வச்சுக்கலாம். சிம்லேயே வேகட்டும் கொஞ்சம் நேரம், ஒரு 5 நிமிஷம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கறியிலேருந்து தண்ணி வந்திருக்கு. இப்படியே சிம்மில் கொஞ்சம் நேரம் வேகட்டும். அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க கறியை. நல்லா தண்ணி வந்து நல்லா இஞ்சி சுண்டிருச்சு. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மட்டன் மசாலா உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்குங்க. காரம் வேணுன்னா நிறைய போட்டுக்குங்க. நான் வந்து அளவாக போட்டுட்டேன். இங்கே பாருங்க, போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, நான் எலாட்டி கறி எட்டு வந்திருக்கேன், அதனால் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டேன். உங்களுக்கு கிரேவி வேணும்னா நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கலாம், வேணுன்னா நம்ம ஊற்றிக்கலாங்க. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிரேவி ஆகி கறி வெந்ததுக்கப்புறம் தேங்காய் பூ போடணும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தீண்டி வச்சுக்கலாம். தீண்டி வச்சு கொதி வந்ததுக்கப்புறம் சிம் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் விட்டு சொல்லிட்டு போனேன் பாருங்க, ஹை ஃப்ளேமில் வச்சு கம்மி பண்ணோன்னா கம்மி பண்ணாமல் விட்டு தண்ணி சுண்டிருச்சு. நான் மறுபடியும் தண்ணி ஊற்றிருக்கிறேன் கொஞ்சம் வேகறக்காண்டி. உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். சிம்மில் வச்சுட்டேன். சிம்லேயே வேக விடுங்க, அப்போ தான் நல்லா கறி வெந்துடும் பூவாட்டை. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா தண்ணி சுண்டி கறி நல்லா வெந்துருச்சு. இந்த டைம் வந்து தேங்காய் பூ துருவி போட்டுக்கலாம். நிறைய பேர் சொல்லுவீங்க துருவி போடுறதுக்கு பதிலாக அரைச்சி போடலாம்ல அப்படின்னு. ஆனால் துருவி போட்டால் ஒரு டேஸ்ட்டு, அரைச்சி போட்டால் ஒரு டேஸ்ட்டு. தேங்காய் துருவி போட்டு பாருங்கள், அது ஒரு நல்லா இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கிரேவி பதத்தில் இதாகிடுச்சு. இப்போ நம்ம கடைசியாக மல்லித்தழை தூவிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மல்லித்தழை தூவியாச்சு.
வந்து நம்ம அப்படி அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஸ்டைலில் மட்டன் கிரேவி. மட்டன் வறுவல் வேறு மாதிரி பண்ணுவேன், இது கிரேவிங்கிறதுனால இப்படி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். குடல் கறி இந்த மாதிரி பண்ணலாம் கிரேவிக்கு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.